ஆண்டவரை ஆராதிக்கிறது எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா? அவருடைய பெயரை சொல்லி, அவருடைய நடத்துதலை சொல்லி, அவரை புகழ்ந்து ஆராதிக்கும் போது உள்ளத்தில் எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கிறார். அவருடைய பிரசன்னம், ஒரு அற்புதமான ஆண்டவர், நம்ம வீட்டில் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற ஒரு அற்புதமான ஆண்டவர் அல்ல. சரி, இப்போ ஒரு வசனத்தை தியானிச்சுட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம வந்து எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம், கடந்த வாரத்திலேயும் இந்த அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை நம்ம தியானிச்சோம்ல, ஞாபகம் இருக்குதா? நம்ம வந்து தொடர்ச்சியா தியானித்து கொண்டே வருகிறோம். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம், இதுல ஏழாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் முதல்ல நம்ம வாசிக்க போகிறோம். அதன் பிறகு ரெண்டு வசனம் வாசிப்போம், பத்தொன்பது இருபது வசனங்கள். இது நூற்றி எண்பத்தி ஏழாவது பக்கம் பழைய ஏற்பாட்டில் எடுத்துட்டீங்களா? அதை பாருங்க. இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். அதாவது நான் சொன்ன தேசத்தை சுற்றி பார்க்க ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒருவராய் பன்னெண்டு பேர் அனுப்புனாங்க. அதுல ரெண்டு பேர் சொல்றாங்க, யோசுவாவும் காலேபும் இந்த காரியத்தை சொல்றாங்க. பத்து பேர் வந்து துர்ச்செய்தியை பரப்பிட்டாங்க. அது வந்து நல்ல தேசம்தான், ஆனா நம்ம சுதந்திரிக்க முடியாது, அது பெரிய பெரிய மதில் சுவர் இருக்குது, அந்த மக்கள் வந்து ராட்சதரா இருக்கிறாங்க, நம்ம அவங்களெல்லாம் ஜெயிக்க முடியாது என்பதா துர்ச்செய்தி. நம்மளை கொன்னுருவாங்க, அழிய போகிறோன்ற மாதிரி செய்தி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க? தேசம் மகா நல்ல தேசம், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தர் நம்மிடத்தில் பிரியமாயிருந்தார். அவர் ரொம்பவுமே அவர் மேல பிரியம் வச்சுதான் அடிமைத்தனத்தின்னு கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அதை சிந்திங்க என்பதை போல சொல்றாங்க. கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், முறுமுறுக்காதங்க, இப்படியெல்லாம் பேசாதங்க, அவிசுவாசமான வார்த்தை பேசாதங்க, ஆண்டவர் துக்கப்படுத்தாதங்கன்னு சொல்லிட்டு அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவங்க ராட்சதரா இருக்கலாம், பெரிய பெரிய ஆட்களா இருக்கலாம், பராக்கிரமசாலிகளா இருக்கலாம், பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள், நம்ம தான் ஜெயிப்போம். ஏனென்றால் அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. முதலாவது அவர்களை காத்த நிழல் அவங்களை விட்டு விலகி போய்விட்டாரு. அப்ப அவங்கள கூட ஏதோ ஒண்ணு காக்குதில்லை, பாதுகாக்குதில்லை. அது என்னது? பிசாசின் ஆவி. அவங்க மந்திரவாதம் பண்றது, பில்லி சுனி செய்யறது, செய்து செய்து அந்த ஆவியனுடைய பாதுகாப்பு, ஆமாம், மந்திரவாதத்தில். அதனால தான் இந்த கயிறெல்லாம் கட்டுறாங்களா மந்திரிச்சு, இதை கட்டிக்கிடுங்க உங்களுக்கு ஒன்றாகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆவி முழுமையாக பாதுகாக்காது. அது வந்து ஒரு டெம்பரவரியாக நமக்கு ஒரு பயந்திருக்கிறவங்களுக்கு ஒரு தைரியம் மூட்டுவதெல்லாம் இருக்கும், அவ்வளோதானே தவிர முழுமையான அதனால் பாதுகாப்பும் இருக்காது, வெற்றியும் இருக்காது. இப்போ இந்த தேவ ஜனங்கள் வந்த உடனே அவர்களை காத்த அந்த நிழல் விலகி விட்டது, அந்த பிசாசு விலகி விட்டது, அசுத்தாவி விலகி விட்டது. அவங்க மந்திரம் பில்லி சுண்ணி எல்லாம் செய்து அந்த பட்டணத்தை பாதுகாக்க வைத்திருந்த எல்லாம் போய்விட்டது. காத்த நிழல் விலகி போயிற்று.